கோகோனட் இடியாப்பம் செய்யறதுக்கு ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொஞ்சம் நிலக்கடலை, நாலஞ்சு முந்திரி பருப்பு, ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க, டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பச்சை மிளகா ஒரு வரமிளகா கிள்ளி வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கிறணும். கருவேப்பிலை எல்லாம் பொரிஞ்சு வரட்டும். எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கிறணும். அதையும் நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயத்துக்கு மட்டும் சேர்த்தா போதும். வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ தேங்காய் பூவை சேர்த்துக்கலாம். அதை ஒரு நிமிஷம் வதக்குனா போதும். இப்போ இடியாப்பத்தை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ மல்லித்தழை போட்டு இறக்கி வச்சிடலாம். இடியாப்பத்தில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். இதில் சர்க்கரை, கரும்பு சர்க்கரை வேணால் சேர்த்துக்கலாம், இல்லை அப்படியே சாப்பிட்டுக்கலாம்.